நம்ம பூமியில 200க்கும் மேற்பட்ட நாடுங்க இருந்தாலும் அதுல ஒரு சில நாடுங்க மட்டும்தான் மிகப்பெரிய அளவுல பொருளாதாரத்தையும் வச்சிருக்காங்க. அதே சமயம் தன்னுடைய பாதுகாப்புக்காக பிரம்மாண்ட ராணுவத்தையும் கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இதுல வல்லரசு நாடுகளான America, Russia, England, France, China, அடுத்தபடியா இந்தியா, ஜெர்மனின்னு இன்னும் சில நாடுகளுமே அடங்குவாங்க.
இருக்காங்க.
இந்த வல்லரசு நாடுங்களாம் செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் எங்க நாட்டுடைய பாதுகாப்பை நாங்க பலமா வச்சுக்க வேண்டியிருக்கு, அதனால வேற வழி இல்லாம நாங்க அணு ஆயுதங்களை உருவாக்குறோம்னு சொல்லி அதிகப்படியான அணு ஆயுதங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுல அமெரிக்கா, ரஷ்யான்னு இந்த ரெண்டு நாடுங்க மட்டுமே கோல்டு வார் டைம்ல எங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொல்லி அந்த ஒரு காரணத்தை மட்டுமே வச்சு ஆயிரக்கணக்கான அணு ஆயுதங்களை உருவாக்குனாங்க. குறிப்பா அந்த டைம்ல அமெரிக்கா, ரஷ்யான்னு இந்த ரெண்டு நாட்டோடைய நியூக்ளியர் வெப்பனோடைய கவுண்ட்டை ஒன்னா சேர்த்தா ஏறத்தாழ 1 லட்சத்துக்கு அதிகமான நியூக்ளியர் வெப்பன்ஸ் அவங்க கிட்ட இருந்தது. உக்ரைன் ரஷ்யா போர் நடக்கிறதுனால அமெரிக்காவும் ரஷ்யாவும் பாதுகாப்புன்ற ஒரு விஷயத்தை குறிக்கோளா வச்சு உலகத்துல ஆர்ம்டு ஃபோர்ஸுக்கான ஒரு ரேஸே நடத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த ரெண்டு நாடுகளுமே ஆர்ம்டு ஃபோர்ஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய புது புது வெப்பன்ஸ்களை தொடர்ந்து உருவாக்கி தன்னுடைய படைகளை இணைச்சிட்டு வராங்க. உலகத்தையே எப்பவும் பரபரப்பா வச்சிருக்கக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா மட்டும் இல்லாம இவங்களுக்கு அடுத்தபடியா இந்தியா, சைனா மாதிரியான நாடுகளும் ஒரு மிலிட்டரி பவர் செக்டாரா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு வராங்க. வேர்ல்டுல பிரம்மாண்ட ராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய நாடுகளும் அவங்களுக்கு அடுத்தபடியா மிலிட்டரியை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டு வரக்கூடிய நாடுகளும் தன்னுடைய முப்படைகளிலுமே பலவிதமான ஸ்பெஷல் கமாண்டோ ஃபோர்ஸஸ் ஆக்டிவா வச்சிருக்காங்க. எதிரி நாடுகளுக்குள்ளார போய் சீக்ரெட் ஆபரேஷன் பண்றதுக்கும், அதே மாதிரி டெரரிஸ்டுங்களுக்கு எதிராக கவுண்டர் அட்டாக் பண்றதுக்கும், இது மட்டும் இல்லாம பொதுமக்கள் ஏன்னா டெரரிஸ்ட் கிட்ட மாட்டிக்கிட்டா அவங்கள பத்திரமா ரெஸ்கியூ பண்றதுக்கும் இந்த ஸ்பெஷல் கமாண்டோ ஃபோர்ஸஸ் யூஸ் பண்ணுவாங்க. அமெரிக்காவுடைய டெல்டா ஃபோர்ஸ், நேவி சீல், அதுக்கப்புறம் இந்தியாவுடைய மார்க்கோஸ் கமாண்டோஸ், பேரா எஸ்எஃப் கமாண்டோஸ், இந்த மாதிரி நிறைய கமாண்டோ ஃபோர்ஸஸை பத்தி நீங்களுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா வலிமையான ராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய நாடுகள்ல தனித்துவமான அடையாளத்தோட இருக்கக்கூடிய காம்பேட் இன்ஜினியர்ஸை பத்தி உங்கள பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஒரு நாட்டோடைய பாதுகாப்பு படையில காம்பேட் இன்ஜினியர்ஸ் எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்காங்க, அதே போல போர் ஏற்பட்டா போர்க்களத்துல இவங்களுடைய வேலை என்ன, இதோட சேர்த்து இந்தியாவுடைய ஓல்டஸ்ட் காம்பேட் இன்ஜினியர் குரூப்பான மெட்ராஸ் இன்ஜினியர் குரூப்பை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம all in tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனல்ல defence சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாவும் கொடுத்துட்டு வரோம், அதே போல வீடியோஸாவும் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கு நடுவில் போர் ஏற்படுதுன்னா வார் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாடுங்களுமே பேசிக்கான சில விஷயங்களை பண்ணுவாங்க. குறிப்பா போருக்கு பயன்படுத்தக்கூடிய டேங்க்ஸுங்க, ஆர்ட்லரி கன்ஸுங்க, மிஷின் கன்ஸுங்க, இந்த மாதிரி போருக்கு பயன்படக்கூடிய பல ராணுவ தளவாடங்களை போர் நடக்கக்கூடிய இடங்களுக்கு முன்கூட்டியே கொண்டு போய் சேர்ப்பாங்க. போர்ல ஈடுபடக்கூடிய வீரர்களுக்கு தேவையான food supply, water supply, electricity supply, இந்த மாதிரியான பேசிக்கான விஷயங்கள் எல்லாம் பர்ஃபெக்டா போய் சேரத்துக்காகவும், இதோட சேர்த்து போர்ல ஒரு நாடு வெற்றி அடையறதுக்கு தேவையான பல விஷயங்களை பண்ணி கொடுக்கக்கூடியவங்க தான் காம்பேட் இன்ஜினியர்ஸ். போர்க்களத்துல காம்பேட் இன்ஜினியர்ஸ் முக்கியமா 3 விஷயங்களை கையில எடுத்து பண்ணுவாங்க. ஒன்னு, போர்க்களத்துல வீரர்கள் சர்வே பண்றதுக்கு தேவையான எல்லா பேசிக் நீட்ஸையும் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு அடுத்தபடியா போர்க்களத்துல நம்மளுடைய சோல்ஜர்ஸ் முன்னேறத்துக்கு ஏதுவா எமர்ஜென்சியா ரோடு தேவைப்பட்டா ரோடு போடுவாங்க. ஒருவேளை எதனா ஆத்த கடக்கணும்னா எமர்ஜென்சியா பாலம் கட்டுவாங்க. இது மட்டும் இல்லாம ஸ்மாலா எலிபேடை கூட உருவாக்குவாங்க. இதுக்கு அடுத்தபடியே எதிரி சோல்ஜர்ஸ் முன்னேறாத வகையில பல இடத்துல மைன்ஸ் லே பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம அவங்க வரக்கூடிய பல பாதையை அழிச்சு போர்ல எதிரி படையோடைய முன்னேற்றத்தை பெரிய அளவுல காம்பேட் இன்ஜினியர்ஸ் தடுத்து நிறுத்துவாங்க. கடைசியா போர்க்களத்துல ஒரு வேளை நம்மளுடைய சோல்ஜர்ஸ் தோல்வியை நோக்கி போறாங்க அப்படின்னா உடனடியாக போர்ல குதிக்கிற காம்பேட் இன்ஜினியர்ஸ் நம்மளுடைய படைக்கு வெற்றியை தேடி கொடுக்கறதுக்கான எல்லா வேலைகளையும் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடுவுல போர் ஏற்படுதுன்னா போர்க்களத்துக்கு ஃபர்ஸ்ட் போகக்கூடிய ஆளுங்களாவும் காம்பேட் இன்ஜினியர்ஸ் தான் இருப்பாங்க. அதே சமயம் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் போர்க்களத்துல இருந்து கடைசியா வரக்கூடிய ஆளுங்களாவும் காம்பேட் இன்ஜினியர்ஸ் தான் இருப்பாங்க. இப்படி போர்க்களத்துல வெற்றி தோல்வி நிர்மாணிக்கக்கூடிய முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய காம்பேட் இன்ஜினியர் உலகத்துல வல்லரசு நாடுகளுடைய ராணுவத்துல இருக்கிற மாதிரியே நம்ம இந்திய ராணுவத்திலயுமே காம்பேட் இன்ஜினியர்ஸ் உண்டு. ஆசிய கண்டத்துல 50 லட்சத்துக்கு அதிகமான சோல்ஜர்ஸை தன்னுடைய ஆர்ம்டு போர்சஸ்ல வச்சிருக்கக்கூடிய நாடான இந்தியா தன்னுடைய காம்பேட் இன்ஜினியர்ஸா 3 இன்ஜினியர் குரூப்பை வச்சிருக்காங்க. இந்திய ராணுவத்துல இருக்கக்கூடிய அந்த 3 இன்ஜினியர் குரூப் என்னன்னா, ஓல்டஸ்ட் இன்ஜினியர் குரூப்பான மெட்ராஸ் சேப்பர்ஸ், அதுக்கப்புறம் பாம்பே சேப்பர்ஸ், பெங்கால் சேப்பர்ஸ். இப்ப இந்திய ராணுவத்துல செயல்பாட்டுல இருக்கக்கூடிய 3 இன்ஜினியர் குரூப்புமே இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் உருவாக்கப்பட்டதில்லை. இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல அவங்க இந்தியாவுக்கான பாதுகாப்புக்காக பிரிட்டன் இந்தியா ராணுவத்தை வச்சிருந்தாங்க. அந்த ராணுவத்துல தான் இந்த 3 இன்ஜினியர் குரூப்புமே உருவாக்கப்பட்டுச்சு. 16th செஞ்சுரியில இந்தியாவில் வியாபாரம் பண்றதுக்காக வந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி அடுத்த 100 வருஷத்துக்குள்ளாரியே இந்தியாவோட எல்லா பகுதிகளையும் கொஞ்சம் கொஞ்சமா கைப்பற்ற ஆரம்பிச்சாங்க. 1750 வாக்குல இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய பல ராஜ்யங்களை கைப்பற்றத்துக்கும் அதே சமயம் இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய பல நாடுகளை கேப்சர் பண்றதுக்கும் பிரிட்டன் அரசாங்கம் ரொம்பவே தீவிரமா முயற்சி பண்ணிட்டு வந்தாங்க. அப்ப ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் ஒருங்கிணைச்சு உருவாக்கப்பட்டிருந்த மெட்ராஸ் பிரசிடென்சில இருந்த பிரிட்டன் ராணுவத்துக்கு போர் நடத்துறதுக்காக நிறைய காம்பேட் இன்ஜினியர்ஸ் தேவைப்பட்டாங்க. அந்த டைம் மெட்ராஸ் பிரசிடென்சில அதிகாரியா இருந்த மூர்ஹவுஸ்ன்றவர் மெட்ராஸ் பிரசிடென்சிக்காக ஒரு காம்பேட் இன்ஜினியர் குரூப்பை உருவாக்க முடிவு பண்ணாரு. இவருடைய முயற்சியால 30 செப்டம்பர் 1780 அன்னைக்கு மெட்ராஸ் பிரசிடென்சில இருக்கக்கூடிய பிரிட்டன் இந்தியா ராணுவத்துக்காக மெட்ராஸ் சேப்பர்ஸ் என்ற பேர்ல ஒரு காம்பேட் இன்ஜினியர் குரூப் உருவாக்கப்பட்டுச்சு. இவங்களை ஏன் சேப்பர்ஸ்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் போர்க்களத்துல சேப்பர்ஸ்ன்ற ஒரு விதமான பதுங்குழியை உருவாக்குறதுல காம்பேட் இன்ஜினியர்ஸ் ரொம்பவே கை தேர்ந்தவங்களா இருந்தாங்க. இதனாலேயே உங்களை சேப்பர்ஸ்னு கூப்பிடுற ஒரு வழக்கமும் வந்தது. பிரிட்டிஷோடைய ஆட்சி காலத்துல மெட்ராஸ் சேப்பர்ஸ் பல பேர்கள் அழைக்கப்பட்டிருந்தாலும் இந்தியா 1950 ஒரு குடியரசு நாடா மாறினதுக்கு அப்புறம் மெட்ராஸ் சேப்பர்ஸை மெட்ராஸ் இன்ஜினியர் குரூப்னு மாத்தி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சென்ட் ஜார்ஜ் கோட்டையில வச்சு உருவாக்கப்பட்ட மெட்ராஸ் சேப்பர்ஸோட ஹெட் குவார்டர்ஸ் ஆரம்ப காலத்துல மெட்ராஸில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் 1800களில் பிரிட்டன் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா மெட்ராஸ் சேப்பர்ஸோட ஹெட் குவார்டர்ஸை மெட்ராஸ்ல இருந்து பெங்களூருக்கு மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னையில இருந்து இன்னி வரைக்கும் மெட்ராஸ் சேப்பர்ஸோட ஹெட் குவார்டர்ஸ் பெங்களூர்ல தான் இருக்குது. மெட்ராஸ் சேப்பர்ஸ் அவங்களுடைய மோட்டோவா சர்வத்ரான்றத வச்சிருக்காங்க. அதாவது சர்வத்ரானா என்ன அர்த்தமாகுதுன்னா, மக்கள் வாழக்கூடிய பகுதிங்க, மலைங்க, காடுங்க, பாலைவனம், இது மட்டும் இல்லாமல் பனிமலைங்களை கூட மெட்ராஸ் சேப்பர்ஸால சிறப்பாக செயல்பட முடியுன்றதான் அதோடைய அர்த்தமாகுது.
மெட்ராஸ்
மெட்ராஸ் சேப்பர்ஸ் அவங்களுடைய போர் முழக்கமா வெற்றி வெற்றி எதிலும் வெற்றி தம்பின்றதான் அவங்களுடைய போர் முழக்கமா வச்சிருக்காங்க. மெட்ராஸ் சேப்பர்ஸுக்கு தேவைப்படக்கூடிய வீரர்களை தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அந்த மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. மெட்ராஸ் சேப்பர்ஸ்ல இருக்கக்கூடிய வீரர்களுக்கு ரெண்டு வகையான ட்ரைனிங் கொடுக்கப்படுது. ஒன்னு, இந்திய தரைப்படையில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வார் ட்ரைனிங்கை இவங்களுக்கும் அப்படியே கொடுப்பாங்க. இதுக்கு அடுத்தபடியா மைன்ஸை லே பண்றது, மைன்ஸை கிளியர் பண்றது, அதே மாதிரி எமர்ஜென்சியா ரோடு போறது, பாலத்தை உருவாக்குறது, ஏன் எலிபேடை உருவாக்குறதுக்கான ட்ரைனிங்குமே உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ரெண்டு வகையான ட்ரைனிங்கை முழுசா கம்ப்ளீட் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு மெட்ராஸ் சேப்பர் தான் ஒரு முழுமையான காம்பேட் இன்ஜினியரா மாறுவாங்க.
இந்த மெட்ராஸ்
மெட்ராஸ் சேப்பர்ஸ் எல்லாம் நீல கலர்ல ஒரு தொப்பி அணிஞ்சிருக்கிறத நாம பார்க்க முடியும்.
முடியும்.
ஷேக்கோஸ்னு அழைக்கப்படக்கூடிய அந்த தொப்பி தான் மெட்ராஸ் சேப்பர்ஸுக்கான ஒரு தனித்துவமான அடையாளமா பார்க்கப்படுது. மெட்ராஸ் சேப்பர்ஸுக்கு இந்த ஷேக்கோஸ் கிடைச்சதுக்கு பின்னாடியும் ஒரு தனி வரலாறு உண்டு. 1843ல மியான்மர் பகுதியில் நடந்த போர்ல பிரிட்டன் இந்தியா ராணுவத்து சார்பா செஷயர் ரெஜிமெண்ட் அங்க களமிறங்கி இருந்தாங்க. இந்த போர்ல செஷயர் ரெஜிமெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக போயிருந்த மெட்ராஸ் சேப்பர்ஸ் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய பாதையை உருவாக்கி கொடுக்கறது, பேசிக்கான பல விஷயங்களை பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயத்துக்காக மெட்ராஸ் சேப்பர்ஸ் அங்க போயிருந்தாங்க. ஆனா செஷயர் ரெஜிமெண்ட் போர்ல ஒரு கட்டத்துல தோல்வி நோக்கி போறத பார்த்த மெட்ராஸ் சேப்பர்ஸ் நேரடியா போர்ல குதிச்சாங்க. எதிரி படைங்களோட போர்ல தீவிரமா ஈடுபட ஆரம்பிச்ச மெட்ராஸ் சேப்பர்ஸ் செஷயர் ரெஜிமெண்ட்டுக்கு போர்ல வெற்றியை தேடி கொடுத்தாங்க. மெட்ராஸ் சேப்பர்ஸோட இந்த வீரத்தை கௌரவிக்கிற விதமா செஷயர் ரெஜிமெண்ட் போர்க்களத்திலே அவங்க அணிஞ்சிருந்த ஷேக்கோஸை மெட்ராஸ் சேப்பர்ஸுக்கு அணிவிச்சாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் மெட்ராஸ் சேப்பர்ஸ் நீல கலர்ல இருக்கக்கூடிய அந்த ஷேக்கோஸை அணியிற பழக்கம்ன்றது வந்தது. அன்னையில இருந்து இன்னிய வரைக்கும் ஷேக்கோஸ் மெட்ராஸ் சேப்பர்ஸோடைய ஒரு தனித்துவமான அடையாளமா மாறி போச்சு. பிரிட்டிஷோடைய ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்ட மெட்ராஸ் சேப்பர்ஸ் பிரிட்டன் இந்தியா ராணுவத்தோட இணைஞ்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளை முழுசா கைப்பற்றத்துக்கும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அதே போல இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய பல நாடுகள்லயும் பிரிட்டன் அரசாங்கத்துக்காக போர்ல ஈடுபட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல பிரிட்டன் இந்திய ஆர்மியோட இணைஞ்சு போர்ல ஈடுபட்ட இவங்க செகண்ட் வேர்ல்டு வார்ல பிரான்ஸ் மாதிரியான யூரோப் கண்ட்ரீஸ்லயும் அதே மாதிரி ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லயும் வார்ல ஈடுபட்டு பிரிட்டன் அரசாங்கத்துக்கு வெற்றியை தேடி கொடுத்தாங்க. செகண்ட் வேர்ல்டு வார்ல பிரிட்டன் தலைமையிலான ஆலைடு ஃபோர்ஸ் வெற்றி அடைஞ்சதுக்கு பின்னாடி இந்தியன் சோல்ஜர்ஸை கொண்ட பிரிட்டன் இந்திய ஆர்மியும் அவங்க கூட இணைஞ்சு செயல்பட்ட காம்பேட் இன்ஜினியர்ஸும் ரொம்ப முக்கியமான காரணமா இருந்தாங்க. இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் ஏற்பட்ட போர்கள்ல மெட்ராஸ் சேப்பர்ஸ் செஞ்ச சில தரமான சம்பவங்களை பத்தி பார்ப்போம். 1947ல பிரிட்டன் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கின ரெண்டே மாசத்துல காஷ்மீர் பகுதியை மையமா வச்சு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல ஃபர்ஸ்ட் காஷ்மீர் வார் ஸ்டார்ட் ஆச்சு. காஷ்மீர் வார் தீவிரமா நடந்துட்டு இருந்தப்ப லடாக்கி ஸ்ரீநகரை இணைக்கக்கூடிய முக்கியமான பகுதியா இருந்த சோஜிலா பாஸ பாகிஸ்தான் ராணுவம் எப்படியோ கேப்சர் பண்ணிட்டாங்க. உடனடியா சோஜிலா பாஸ் பகுதியை கைப்பற்ற முடிவு பண்ண இந்திய ராணுவம் கடல் மட்டத்துல இருந்து 10,000 அடிக்கு மேல உயர இருக்கக்கூடிய அந்த மலை பகுதியில ராணுவ தளவாடங்களை கொண்டு போறதுக்கான ஒரு பாதையை உருவாக்க நினைச்சாங்க. ரொம்பவே ஆபத்துகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த வேலையை இந்தியன் ஆர்மி மெட்ராஸ் சேப்பர்ஸ் கிட்ட ஒப்படைச்சாங்க. பாகிஸ்தான் ராணுவத்தோடைய தொடர் தாக்குதலை மீறி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அங்க ஒரு பாதையை உருவாக்கி காட்டினாங்க மெட்ராஸ் சேப்பர்ஸ். அடுத்த கட்டமா இந்தியன் ஆர்மியோடைய டேங்குங்க உட்பட ராணுவ தளவாடங்கள் அங்க அணிவகுக்க பாஸ் பகுதியை இந்தியன் ஆர்மி பாகிஸ்தான் ஆர்மி கிட்ட இருந்து மீட்டெடுத்தாங்க.
ஜோஜிலா
அடுத்து 1971ல இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவில் நடந்த பங்களாதேஷ் வார் அப்ப காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பல பகுதிகளை பாதுகாக்கிற விதமா இந்தியன் ஆர்மி அங்க முன்னேறி போயிட்டு இருந்தாங்க. அங்க இந்தியன் ஆர்மிக்கு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பசந்தர் ஆத்தை கடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்ப உடனடியாக களமிறங்கின மெட்ராஸ் சேப்பர்ஸ் குறைஞ்ச நேரத்துல பசந்தர் ஆத்துல பாதியை உருவாக்கி கொடுத்து சாதனை பண்ணாங்க. அடுத்து உடனடியாக நடந்த பேட்டில் ஆஃப் பசந்தர்ல இந்தியன் ஆர்மி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. சுதந்திர இந்தியாவுல இந்தியன் ஆர்மி களமிறங்கின எல்லா போர்களையும் துணையா நின்ன மெட்ராஸ் சேப்பர்ஸ் இந்திய ராணுவத்தோடைய வெற்றிக்கு பக்கபலமா இருந்திருக்காங்க. ஆசிய கண்டத்துல பிரம்மாண்டமான ஆர்ம்டு போர்சஸா வளர்ந்து நிக்கிற இந்தியன் மிலிட்டரியோடைய வளர்ச்சிக்கு பின்னாடி Madras Sappers, Bombay Sappers, Bengal Sappers மாதிரியான காம்பேட் இன்ஜினியர்ஸ் உடைய பங்கு அளப்பரிய ஒன்னாதான் இருந்திருக்கு. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி வீடியோவை முழுசா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.